நான் doctor Aarthi Govindarajan, radiologist and executive director, Aarthi Scans and Labs. So Aarthi Scans and Labs அப்படின்னு வந்துட்டு நம்ம அக்ராஸ் இந்தியா வந்துட்டு நம்ம ஒரு 75 பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம். பர்டிகுலர்லி வந்துட்டு நம்ம x ray, ultrasound, lab, CD, MRI போன்ற எல்லா radiological test with PET CT, நம்ம கேன்சர் டிடெக்ட் பண்ணுற ரேடியாலஜி டெஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஸ்கேன் சென்டரில் வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஆக்சுவலி இன்டர்நேஷ்னல் ரேடியாலஜி டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ ரேடியாலஜி டே அப்படிங்கிறது வந்துட்டு ரெண்டு பேரையுமே இன்க்ளூட் பண்ணும். ஒன்று வந்துட்டு ரேடியாலஜிஸ்ட் அப்படின்னா வந்துட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ரேடியாலஜி கோர்ஸ் போஸ்ட் கிராஜுவேஷனாக பண்ண டாக்டர்ஸ் இருப்பாங்க. அண்ட் ரேடியோகிராஃபர்ஸ் அப்படின்னா வந்துட்டு டெக்னாலஜிஸ்ட், நமக்கு எக்ஸ்ரே மிஷினில் ஆப்ரேட் பண்ணி இமேஜ் எடுக்கிறதுக்கு, சிடி அண்ட் எம்ஆர்ஐல ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறதுக்கு எல்லாம் டெக்னாலஜிஸ்ட்டும் இருப்பாங்க. ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து நம்ம ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு இன்னைக்கு வந்துட்டு இவங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறது தான் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ரேடியாலஜி டே. ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு நான் படிக்கிறதுக்கு முன்னாடி, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேடியாலஜி சப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சிட்டோம், நம்ம வந்துட்டு சர்ஜரி எடுக்கணும், ஆர்த்தோபிடிஷியன் ஆகணும், அந்த மாதிரி யோசிப்பாங்க. பட் ரேடியாலஜி எடுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம ரெகுலரா வந்துட்டு அந்த ரேடியேஷனை வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுப்பாங்க. பட் ஓவர் the years இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மிஷின்ஸ் வந்துட்டு வந்துருச்சு. நம்மகிட்ட இருக்கிற எல்லா மிஷின் 75 எம்ஆர்ஐஸும் 75 சிடிஸுமே வந்துட்டு நம்ம ஜெர்மனில இருந்து பண்ற மிஷின்ஸ் தான் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மிஷின்ஸை யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வர ரேடியேஷன் எஃபெக்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அதனால நான் டே டு டே அதுல ஒர்க் பண்ற டாக்டர்ஸ் ஆகட்டும், ரேடியோகிராஃபர்ஸ் ஆகட்டும், எங்களுக்கே அதோட எஃபெக்ட் வந்துட்டு it is very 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 minimal. நாங்களே ரொம்ப பயம் இல்லாம தான் இப்போ ஒர்க் பண்றோம். பட் இப்போ எதுக்காக இந்த பாயிண்ட்டை நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேஷண்ட்ஸ் எங்களை பார்க்க வருவாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக வருவாங்க, சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வருவாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் நான் இந்த ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுனால மேபி எனக்கு பின்னாடி வந்து பிரஸ்ட் கேன்சர் வரலாமா, இல்லை வந்துட்டு எங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க ஸ்கேன் எடுத்தாங்க, அதனால கேன்சர் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பா அதை நீங்க கம்ப்ளீட்டா வந்து நீங்க தகர்த்தரலாம். ஸோ இப்போ இருக்க இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில ஒவ்வொரு மிஷின்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு பேஷண்ட்டோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேடியேஷன் டோஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லெஸ் ரேடியேஷனில் சூப்பரான இமேஜஸ் வர மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்கேன் எடுத்தால் கேன்சர் வருங்கிற மாதிரி இருக்கிறது வந்துட்டு it's completely a myth. அதை வந்து நம்ம நம்ப வேண்டாம். ஸோ இப்போ ஸ்கேன் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Because எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஏர்லியராக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நமக்கு treatment will be better. So then comes the doctors and the technologist. Actually முதல்லலாம் வந்து பார்த்தீங்க, நான் being a woman, I always support women and I also believe like women should come up in their life, whatever the profession or field maybe. So முன்னாடி வந்து பார்த்தோன்னா லைக் விமன் நிறைய ரேடியாலஜிஸ்டாவோ இல்லை ரேடியோகிராஃபர்ஸாவோ ஆகிறது கம்மியாக இருந்துச்சு. பட் நவடேஸ் நிறைய women they are taking up. For example, நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா we conduct a BSc radiographer program for 3 years. அதுலேயே வந்துட்டு ஒரு நம்ம இப்போ ஒரு I think 2012ல இருந்து இப்போ நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஏர்லி இயர்ஸ்ல வந்துட்டு 20 ஸ்டூடெண்ட் ஒரு வருஷத்துக்கு ஜாயின் பண்றாங்கன்னா 20 பேருமே மேலாக தான் இருப்பாங்க. பட் அது ஸ்லோ ஸ்லோவா மாறி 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 இப்போ 20 பேர்ல அட்லீஸ்ட் 10 பேர் 11 பேர் வந்துட்டு we have women radiographers. So this is a very good change in the society, and we welcome more and more women to come up and take radiology as well as radiographer as their profession. And the second most important part இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா it is AI, artificial intelligence. இது வந்து எல்லா ஃபீல்ட்லையுமே we know like artificial intelligence is there. But radiology ஃபீல்டில் வந்து எவ்ரிபடி ஃபீல்ஸ் ஏஐ வந்ததுனால வந்துட்டு ரேடியாலஜிஸ்டுக்கு வேலை இருக்குமா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு டிமாண்ட் இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட் இருக்கு. பட் I feel like எவ்வளோதான் ஏஐ வந்தாலும் AI will be helping the radiologist தான் தவிர ரேடியாலஜிஸ்ட்டை ரீப்ளேஸ் கண்டிப்பாக பண்ண முடியவே முடியாது. ஸோ இப்போ நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஏஐஸ் யூஸ் பண்ணுறோம். செஸ்ட் எக்ஸ்ரேக்கு ஏஐ யூஸ் பண்ணுறோம், சிடி பிரெயினுக்கு யூஸ் பண்ணுறோம், எம்ஆர்ஐ பிரெயினுக்கு யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய ஏஐஸ் யூஸ் பண்ணுறோம். பட் அந்த ஏஐஸோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it will give you additional information. இப்போ நம்ம ஹியூமன் மைண்டால மேனுவலாக பண்ண முடியாத இன்ஃபர்மேஷனை வந்துட்டு அது கம்ப்யூட்டரைஸ்டாக அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கும். அதை பார்த்துட்டு நம்ம ரேடியாலஜிஸ்ட் வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. So it will give you ரேடியாலஜிஸ்டோட ப்ரொடக்டிவிட்டியை increase பண்ணும். அட் the same time அவங்களோட ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணும். பட் it will replace ரேடியாலஜியா அப்படின்னு கேட்டால் not at all. So AI இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மக்கிட்ட ஏஐ ஒரு சிடி பிரெயினுக்காக யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வில்லேஜ் tier 2, tier 3 சிட்டிஸில் வச்சுருக்கோம். தென்காசியில், ராஜபாளையத்தில், கோவில்பட்டியிலலாம் நம்ம எம்ஆர்ஐ மிஷின், சிடி மிஷின் வச்சுருக்கோம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியாலஜிஸ்ட் வந்துட்டு கம்மியானவங்க தான் இருப்பாங்க. மார்னிங் ஒரு 9லேருந்து 6 வரைக்கும் இல்லை 9லேருந்து 7 வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரோக் வந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலோ it usually happens in the evening and in the night basically. அப்போ அவங்க ஸ்கேன் எடுக்க வரும்போது நம்ம ரேடியாலஜிஸ்ட் இல்லைனாலும் இந்த ஏஐ மூலமா நம்ம இமீடியட் ஃபாஸ்ட் ரிப்போர்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அதை உடனே அந்த ட்ரீட் பண்ற டாக்டருக்கும் நம்மளால அனுப்ப முடியும். ஸோ அதனால அடுத்த நாள் காலையில ரேடியாலஜிஸ்ட் வந்துட்டு ஓகே பண்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட் வந்துட்டு நம்ம கொடுத்துடுறோம். அதை வச்சு அவர் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஏர்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So AI in radiology is most welcome and it will not replace radiologist. It will be helpful to the radiologist.